Final output biryani ready. எப்பவுமே வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற சிக்கன் பீஸில் இருக்கிற இது மசாலாலாம் ஊறாது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி ரைஸும் நல்லாயிருக்கும், இந்த அதில் இருக்கிற பீசஸுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதுக்கான மசாலாலாம் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிப்போம். சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து இதில் ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா பீசஸ்லையுமே வந்து அந்த மசாலா வந்து நல்லா ஊறி இருக்கும். இது வந்து அப்படியே வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருவோம். இது வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய், ஆனியன். நான் பச்சை மிளகாய் மூணு எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா வந்து நம்ம ஏன் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த பிரிஞ்சிக்கு தேவையான இது எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, இது எல்லாத்தையும் மிக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், தேவையான அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சிக்கன்லேயே ஆல்ரெடி தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். போதுமான அளவு வந்து தயிர் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து ஆயிலே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த சிக்கன்ஸ்லாம். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லா ரைஸும் சரி சிக்கனும் சரி நல்லா ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இப்போ ஒரு லெமன் எடுத்துருக்கேன். இந்த ஒரு லெமனுடைய ஜூஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இப்போ வந்து லெமன் சாறு லெமன் சாறு எடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து இரண்டு மடங்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
வந்து இது டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வேக விடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அதில் இந்த ஸ்டேஜில் நம்ம டம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, புதினா. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க நம்ம வாழை இலையை வச்சு இப்போ டம் போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அப்படியே டென் மினிட்ஸ் விட்டுடலாம். வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். Final output biryani ready.